வணக்கம். நடுவு நிலைமை அப்படி என்றால் என்ன? நம்ம மண்ணை சார்ந்தவர்களுக்கு இது நல்லாவே தெரியும். பாதிக்கப்பட்டது பசுவாகவே இருந்தாலும், தப்பு செய்தது தன்னுடைய மகனாகவே இருந்தாலும், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கணும், நீதியை சரியாக வழங்கணும். இதுதான் நடுவு நிலைமை, சென்ட்ரிசம், மையம் எல்லாமே. இது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சோ தெரியாத மாதிரி தான் நடிப்பாங்க. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை. எதற்குமே வளைந்து கொடுக்காத நேர்மையான கொம்பன் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நம்மவர் டாக்டர் கமல்ஹாசன். இப்போ அவரை வந்து பலர் கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு சீட்டுக்காக காத்திருக்காரு, ரெண்டு சீட்டுக்காக காத்திருக்காரு, ஆளே இல்லை கட்சியில், என்னென்னமோ பேசுகிறாங்க. அதை எதுவுமே நெகட்டிவ் விமர்சனங்கள் எதுவுமே அவர் அணுகாமல் முன்னேறிட்டே போயிட்டுருக்கிறாரு. செல்ஃப்லெஸ்ஸான ஒரு தலைவர். அவர் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் அப்படின்னு நினச்சிருந்தா என்னைக்கும் ஆயி ஆயிருக்கலாம். அவருடைய செல்வாக்கு அப்படி, அவருடைய புகழ் அப்படி. ஆனால் தனக்காக எதையுமே யோசிக்காம எஞ்சிய தன் வாழ்நாளை தமிழ் மக்களுக்காக ஏதாவது செய்யணும், இந்த மண்ணுக்காக ஏதாவது செய்யணும், தமிழ் மொழிக்காக ஏதாவது செய்யணும்னு பாடுபடுற ஒரு மனுஷன். எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் அவர் எவ்வளோ போராட்டங்களோ, எத்தனை பேர்கிட்ட பேசுகிறாரோ, எவ்வளோ அவருக்கு அவர் யோசிக்கிறாரு. And we also know he is a visionary. இன்னைக்காக யோசிக்கிற மனுஷன் கிடையாது. அவர் ஒரு விஷயம் யோசிக்கிறாருன்னா அடுத்து இருபது வருஷம் வரைக்கும் அது அவளோட விஷன் அவ்வளோ தூரமாக இருக்கும். மக்களுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு அவருடைய ப்ரொஃபஷனையே மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும், நமக்கு பணம் வேண்டாம், மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தலைவர், நேர்மையான கொம்பன். எவ்வளவோ விமர்சனம். ஒரு பக்கம் பார்த்தா இவர் கட்சி ஆரம்பிச்சதால தான் எங்கள் வாக்கு சதவிகிதமே, வாக்கு வங்கியே குறைஞ்சிருச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி. இவர் அரசியலுக்கு வந்ததால தான் நான் எங்களால் கட்சியை ஆரம்பிக்க முடியலை அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம் ஒரு பக்கம். அந்த ஒற்றை மனிதனை பார்த்து இத்தனை பேர் பயப்படுறாங்க. அவருடைய நேர்மைக்கும் அவருடைய தைரியத்துக்கும் என்றைக்குமே நாங்கள் தலை வணங்கி அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கேட்போம். அவர் ஒரு சீட்டுக்காக காத்திருக்காரோ, ரெண்டு சீட்டுக்காக காத்திருக்காரோ, அதுவும் அதனால் யாருக்கும் நஷ்டம் கிடையாது. அதனால் பலனடைய போகிற மக்கள் தான் அதிகம். செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிற நம்மவர் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களை தூக்கி பிடிக்க வேண்டியது.